சிம்பிளாக கொங்குநாடு கிராமத்து ஸ்டைலில் ஃபிஷ் குழம்பு அதுக்கப்புறம் ஃபிஷ் ஃப்ரையும் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஒரு யூனிக்கான ரெசிபின்னு சொல்லலாம். இதுக்கு முதல்ல மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லியை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ஒன் கேஜி ஃபிஷ்ஷுக்காக நம்ம பண்ண போகிறோம். இதுக்கப்புறம் ஜீரகம், அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பேஸ், மசாலாவோட பேஸுன்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் சோம்பு, எல்லாமே லைட்டாக ஃப்ரை பண்ணால் போதும். ரொம்ப நேரம் நீங்கள் ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. இல்லை எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கூட நீங்கள் ஃப்ரை பண்ணலாம். இதுக்கப்புறம் மிளகு, இதெல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் வெஜிடபிள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதில் வெந்தயம் போட்டிருக்கோம். ஃபிஷ் குழம்பு அப்படிங்கிறதுனால வெந்தயம் போட்டிருக்கோம். நார்மல் குழம்பு அப்படிங்கும்போது வெந்தயம் வந்து அவசியம் இல்லை, பட் போடுறதுனால நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா ப்ரௌனாக வந்ததுக்கப்புறம் வெடித்ததுக்கப்புறம் இதையும் எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம் மட்டும் எண்ணெயை ஊற்றிட்டு வதக்கிறோம். இது ஏன் வந்து போடுறோம் அப்படின்னா அந்த குழம்புக்கு வந்து ஒரு திக்னஸை கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம உளுந்து கடலைப்பருப்பு போடுறோம். இதுக்கு துவரம்பருப்பு தேவையில்லை. இப்போது நம்ம வரமிளகாய் கொஞ்சம் மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வரமிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போடணும். குழந்தைகளுக்கு அப்படிங்கும்போது கொஞ்சம் காரம் குறைவாக இருக்கணும். இதுக்கப்புறம் கருவேப்பிலை, இதுக்கப்புறம் பூண்டு, அதுக்கப்புறம் இஞ்சி போட்டிருக்கோம். பூண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு இருக்கும். இஞ்சியும் அப்படி தான் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இதுக்கப்புறம் வெங்காயம். வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு கப் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டுட்டு கடலை எண்ணெய் ஊற்றிட்டு சின்ன வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும் நம்ம வதக்கிட்டே இருக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் நார்மல் பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இருந்தால் இந்த குழம்போட டேஸ்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ மசாலா பொருளெல்லாம் முதல்ல போட்டு அரைச்சிக்கலாம். முதல்ல நம்ம பொடியை மாதிரி அரைச்சிட்டு தான் நம்ம பேஸ்ட் மாதிரி பண்ணுவோம். இதில் கொஞ்சம் மட்டும் நான் பட்டை போட்டிருக்கேன். இதுக்கப்புறமா நம்ம அதை அரைச்சதுக்கப்புறமா வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம், தண்ணி ஊற்றாமல். இதுக்கப்புறம் மசாலா கலவையை கொஞ்சம் எடுத்துகிட்டு அதில் தண்ணி ஊற்றிட்டு பேஸ்ட் மாதிரி பண்ண போகிறோம். இதுக்கு எதுக்காக அப்படின்னா நம்ம குழம்புக்காகவும் ப்ளஸ் நம்ம ஃபிஷ்ஷை வந்து மேரினேட் பண்ணி வெயிலில் வைக்கணும், அதுக்காகவும். இப்போது நல்லா க்ளீன் க்ளீன் பண்ண ஃபிஷ் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதில் உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் போடுவோம். போட்டதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலா, அந்த மசாலாவை போட்டு நல்லா வந்து பேஸ்ட்டை எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம ரெடி பண்ணிவிடுவோம். இதில் எக்ஸ்ட்ரா வந்து நான் என்ன போட போகிறேன்னா அரிசி மாவும் லெமன் ஜூஸ் போட போகிறோம். அவ்வளோதான் இதுக்கு.
ஏன் அப்படின்னா நம்ம கொத்தமல்லியெல்லாம் போட மாட்டோம்னா ஆல்ரெடி எல்லாத்தையுமே நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம். அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து அதெல்லாம் போட வேண்டியதில்லை. கரம் மசாலா அப்படின்னு சொல்லிட்டு கொங்குநாடு கிராமத்து ஸ்டைலில் இந்த ஃபிஷ் குழம்புக்கு வந்து போடுறதில்ல. நீங்கள் தேவைப்பட்டால் கரம் மசாலா கூட போட்டுக்கலாம். இப்போ மிளகாத்தூள் இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் தான் போடணும். ஏன் அப்படின்னா அதுலேயே இருக்கும் மசாலாலாம். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பேஸ்ட் அதை வந்து நம்ம ஃபிஷ்ஷில் ரெண்டு இடத்துலையுமே படுற மாதிரி நம்ம தேய்ச்சி எடுத்துக்கணும். இப்படி பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா மசாலா ஒரு மணி நேரம் அப்படியே நல்லா ஒரு வெயிலில் காய வைக்கும்போது ஃபிஷ்ஷில் எல்லாமே அப்படியே இறங்கிடும், அதனோட ஜூஸ் எல்லாமே. அப்போது நம்ம நார்மலாக ஃபிஷ்ஷு சாப்பிட்றத விடவே இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். நம்ம இன்ஸ்டண்ட்டாக வந்து குழம்பு வேணும் அப்படின்னா நம்ம மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள் இதெல்லாமே போட்டு பண்ணுவோம். இதே மெத்தடில் நீங்கள் உருளைக்கிழங்கு அதுக்கப்புறம் வாழைக்காயில் கூட நீங்கள் பண்ணி பாருங்கள், எல்லாமே நல்லாயிருக்கும். ஈவன் பன்னீரில் கூட இந்த மசாலா நல்லா மேட்ச் ஆகும். இப்போது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லெமன் ஜூஸ் வந்து நம்ம பிழிஞ்சு விடணும். ஒன்றையிலேருந்து ரெண்டு லெமன் ஜூஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். லெமன் ஜூஸ் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடக்கூடாது. இதுதான் அதுக்கு புளிப்பு சுவையை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா மசாலா வந்து நீங்கள் அரைக்கும் போதே புளியும் போட்டு என்ன பண்ணிக்கலாம்னு நல்லா அஞ்சு நிமிஷம் ஊற வச்ச புளியை போட்டு நீங்கள் இதில் வந்து தேய்ச்சிட்டிங்கனாலும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இன்கேஸ் லெமன் இல்லைன்னா சொல்கிறேன். இந்த ஃபிஷ் வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி தான் ஃப்ரை பண்ண போகிறேன். அதாவது தவா ஃப்ரை மாதிரி தான் பண்ண போகிறேன். இதுலேயே நீங்கள் டீப் ஃப்ரை கூட பண்ணலாம். இப்போ நான் அரிசி மாவு போடுறேன். அரிசி மாவு கிறிஸ்பினஸை கொடுக்கும். அரிசி மாவு இல்லைன்னா நீங்கள் கார்ன்ஃப்ளவர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எதுவுமே இல்லைன்னா அப்படியே கூட நீங்கள் போட்டு எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் அந்த பேஸ்ட் எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போது அதை நம்ம வெயிலில் வச்சுட்டோம். இப்போ ஃபிஷ்ஷுக்கு குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதே மாதிரி அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டையும் போட்டுட்டு கிட்டத்தட்ட அரை மணி நேரம் விட்டுருவோம். அப்படி விடும்போது என்னாகும் அப்படின்னா இதுலேயுமே அந்த மசாலாவோட டேஸ்ட் வந்து நல்லா இறங்கியிருக்கும். மிளகாத்தூள் மட்டும் போடுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய்த்தூள். நீங்கள் நார்மல் மிளகாய்த்தூள் கூட போட்டுக்கலாம். கிட்டத்தட்ட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் போடலாம், நல்லா காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால். இதை எடுத்து நான் வெயிலில் வச்சிடுறேன். அதே மாதிரி ஃபிஷ்ஷுக்கும் நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து குழம்புக்காக.
இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது நிமிஷத்துலேருந்து ஒரு மணி நேரம் நம்ம வெயிலில் வச்சிடலாம். இல்லை உங்களுக்கு வந்து அந்த வெயிலில் வைக்கிற ஆப்ஷன் இல்லைன்னா நார்மலாக ஃபேன் காற்றுல கூட வச்சிடலாம். இப்போ நம்ம குழம்புக்கு ரெடி பண்ண போகிறோம். ஆயில் ஊற்றிட்டு கடலைப்பருப்பு, கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம் போட்டு நல்லா வதக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் கூட நீங்கள் போடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ரௌன் ஆகணும்னு அவசியமாக இல்லை, நார்மலாக வதக்கினா போதும். இதுக்கப்புறமா கருவேப்பிலை, வரமிளகாய் அதுவுமே வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். இதில் பச்சை மிளகாய் போடுறதுல நீங்கள் தேவைப்பட்ட ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கூட போட்டுக்கலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்சிருந்த விழுதில் நம்ம நல்லா தண்ணி ஊற்றிட்டு அதை ஊற்றுறோம். நமக்கு கிரேவிக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்தளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி ஊற்றிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு திக்னஸ் பாருங்கள், அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கப் தண்ணி நமக்கு தேவைப்படும். இப்போது மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு, அதுக்கப்புறமா நம்ம காரத்தை பார்த்துட்டு நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து வந்துட்டுருக்கும், பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷமாவது இதை நமக்கு கொதிக்க வைக்கணும். அந்த மசாலாவோட ஸ்மெல் போகணும், அதுக்காக தான். மீடியம் டு ஹைலியே கூட நீங்கள் வச்சு பண்ணலாம். இல்லை அப்படின்னா ப்ரெஷர் குக்கரில் கூட நீங்கள் ஊற்றிட்டு ஒரு மூணு விசில் விடலாம். இப்போ புளி கரைசல் கிட்டத்தட்ட ஒரு லெமன் அளவுக்கு நம்ம எடுத்திருக்கோம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் டேஸ்ட்டு பார்த்துட்டு திரும்ப ஊற்றுங்க. ஸோ நம்ம கரைச்சி வச்சுருந்தது எல்லாமே வந்து இதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அந்த புளியோட டேஸ்ட் எல்லாம் வரணும்னா புளியை நல்லா சுடு தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு அதை பிழிஞ்சு எடுத்துகிட்டா உங்களுக்கு எல்லா புளியோட அந்த ஜூஸும் கிடச்சிரும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா கொஞ்சம் இது மீனை வந்து நம்ம போடலாம். மீனை போட்டுட்டு நம்ம ரொம்ப மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. ஜென்டிலாக லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மூடி வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் கொதிக்க விட்டீங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப டேஸ்ட்டாக நமக்கு ஃபிஷ் குழம்பு ரெடி ஆகிடும். தேவைப்பட்டால் இடையில நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி ஃபிஷ்லேயும் உப்பு இருக்குது, நம்ம உப்பும் போட்டிருக்கோம். இந்த கிரேவிக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். ஃபிஷ்ஷில் இருக்கிற உப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மல் கிரேவிலையும் கொஞ்சம் அதிகமாக தான் போடணும். இப்போது நம்ம மூடி வச்சுருவோம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் அவ்வளோதான், நமக்கு பர்ஃபெக்டாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அதனால் நீங்கள் ரொம்ப மிக்ஸ் பண்ணிடாதீங்க. அதே சமயம் நம்ம ஃபிஷ் எல்லாம் வாங்கும்போது முள் இல்லாத ஃபிஷ்ஷை வாங்கினீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒன்று செக் பண்ணி பார்க்கலாம், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இருக்குது.
இப்போ நம்ம எடுத்துடலாம். ஸோ இதுக்கு பெருசாக உங்களுக்கு கொத்தமல்லி தழையெல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை, தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கலாம். நம்ம கிரேவி ரெடி பண்ணதுக்கப்புறமா நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க ஃபிஷ்ஷை நம்ம தவா ஃப்ரை பண்ண போகிறோம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து ரைஸ், திணை, வரகு, சாமை எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஈவன் களிக்கு கூட நல்லாயிருக்கும். ராகி களி, கம்பு, கோதுமை களிக்கும் நல்லாயிருக்கும். இப்போது நல்லா அயன் தவாவில் ஃபிஷ்ஷை வச்சுட்டு கொஞ்சம் மட்டும் ஆயில் ஊற்றுங்க, ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன், அவ்வளோதான். இது வந்து திருப்பி போட்டுட்டு நல்லா லோ மீடியம் ஃப்ளேமில் கிறிஸ்பியாக வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணுவோம். நீங்கள் போட்ட உடனே திருப்ப வேணாம், ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு திருப்பினீங்க அப்படின்னா நல்லா வெந்துடும். இது ரெடியாக இருக்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும், அவ்வளோதான். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ் தான் ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.